ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எண்ணெய் இல்லாமல் பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஹெல்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு செஞ்சாலே போதும். நான் பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா இது வாசனை வந்ததும் இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இதை வந்து பல்ஸ் பண்ணி எடுக்கணும். இதை ஸ்மூத்தாக பவுட்ரு பண்ணிடக்கூடாது. இதை பல்ஸ் பண்ணி எடுத்தாலே போதும். இந்த அளவுக்கு இருக்கணும். வேர்க்கடலையில் தோலெல்லாம் எடுக்க தேவையில்லை. நம்ம அப்படியே பல்ஸ் பண்ணி எடுத்தாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். இதை நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நான் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ பூரணத்துக்காக நான் அரை கப் தேங்காய் துருவல் இதில் நான் சேர்த்துருக்கேன். அரை கப் வேர்க்கடலைக்கு அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இனிப்புக்காக நான் அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வாசனைக்காக நான் கால் டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருக்கேன். இதில் நம்ம நெய்யோ தண்ணியோ எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இந்த தேங்காயில் உள்ள ஈரப்பதமே இதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்தால் போதும். நாட்டு சர்க்கரை வந்து மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ பூரணம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இதுதான் சரியான பதம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை மாற்றி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ வேர்க்கடலை தேங்காய் பூரணம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா கலந்துடலாம். தண்ணி நல்லா கொதித்ததும் இதில் முக்கால் கப் அரிசி மாவு வந்து சேர்க்கணும். சாதாரண இடியாப்பம் வைக்கிற பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா முக்கால் கப் மாவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சதுனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்தால் போதும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். எல்லா மாவையும் நல்லா வந்து கலந்து நல்லா பிசையணும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான மாவாக இருக்கணும். இதில் ஒரு பெரிய பால் சைஸில் இந்த மாதிரி எடுத்துட்டு இதை நம்ம அடை மாதிரி சப்பாத்தி கட்டையில் தட்டணும். தட்டிட்டு தான் நம்ம பூரணம் வந்து உள்ளே வைக்கணும். இந்த அளவுக்கு தின்னாக தட்டினதுக்கப்புறம் பூரணத்தை இந்த மாதிரி உருட்டிட்டு நல்லா அந்த மாதிரி பெரிய சைஸில் உருட்டிட்டு கரெக்டாக அந்த மாதிரி ஓரத்தில் வச்சு உருட்டினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை மெதுவாக அந்த மாதிரி உருட்டிடலாம். பிரிஞ்சிடாமல் மெதுவாக அந்த மாதிரி உருட்டிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள மாவு எல்லாத்தையுமே இதை வந்து கையில் எடுத்துடணும். எடுத்துட்டு இதை வந்து நல்லா வந்து ஸ்மூத்தாக உருட்டணும். இது அரிசி மாவுங்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால மெதுவாக அந்த மாதிரி பூரணம் வெளியே வந்துடாமல் மெதுவாக உருட்டணும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு கொஞ்சம் கூட வெடிப்புகள் இல்லாமல் இருக்கணும். இப்போ இதே மாதிரி நாளையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நம்ம சேர்த்த மாவுக்கு வந்து நாலு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கூட பூரணம் வெளியே வராமல் இருக்கணும். நல்லா தின்னாக இருக்கணும். இப்போ இதை வேக வைக்கணும். ஒரு கடாயில் தண்ணி நல்லா கொதிச்சதும் ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். அதில் ஒரு பிளேட் வந்து இந்த மாதிரி உயரமாக போட்டுட்டு அதுக்கு மேலே நான் வாழை இலை போட்டிருக்கேன். உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு இதை வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு பிளேட்டில் வந்து ஒட்டாமல் இருக்கும். இப்போ வாழை இலைக்கு மேலே இதை வச்சுட்டு இதை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வேகட்டும். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இது நல்லா ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணிடலாம். நம்ம இந்த மாதிரி இதை சின்ன சைஸில் கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணோம்னா குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. சூப்பராக வந்திருக்கு. நம்ம வேர்க்கடலை தேங்காய் பூரணத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்நாக் ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.